சத்தியமுத்தனே அப்படியே பின்னாடி நில்லுங்க. அவ்வளவு மேட்ச் முடிஞ்சுச்சு. அண்ணே
ஸ்போர்ட்ஸ் கிளப்
கருப்பு நினைவு கூட கோடாங்கிட்டு நீங்களும் வந்துருங்க.
வாங்கப்பா.
வேமா வேமா அணி தங்கம்.
டேய் பிரேனு, நீ வெளியே வாடா வாடா.
யோ வாயா.
பீடி கிரவுண்டுக்கு வாங்கயா.
அண்ணே ரெண்டு டீம் ஆண்டானே.
ஏ கிரவுண்ட்ல விளாண்டு வந்து
அவருக்கு
இருக்காரு. கபடி மேட்ச்
கே கே அண்ணே அண்ணே
இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுநிமிடமே ஏ கிரவுண்டில் பாரப்பட்டி அணியினரும் அதை ஏற்றாருடைய நாயக்கம்பட்டி அணியினரும் ரெடியாக இருந்தாங்கப்பா.
அண்ணே ஏ கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த நாயக்கம்பட்டி ரெடியா இருந்துக்கங்கண்ணே. ரவுண்டு முடிஞ்சனே உள்ள வந்துருங்கண்ணே.
புத்தூர் டீம் வந்து போட்டோ கேட்குறாங்கப்பா.
கண்மணி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கிப்பட்டி.
ஆகாசம் இன்னொரு கிரவுண்டுக்கு வா.
அண்ணா Srivilliputhur third raid, Srivilliputhur third raid.
அதை 3 எடுத்து வச்சுட்டு மிச்சம் 5 ரவுண்டு.
அண்ணா அடுத்த ரவுண்டு பல்லவட்டி. நண்பா கேட்டு ஒத்துழைங்க, அம்பேர் கேட்டு விளையாடுங்க. ஏ அம்பேர் கேட்டு விளையாடுங்க. நண்பர் அம்பேர் கேட்டு விளையாடுங்க. சோனேஸ்வரி 2, ஸ்ரீவில்லிபுத்தூர் புள்ளிக்கான முயற்சி.
ஏய் மாமா, என்னம்மா?
சோனேஸ்வரி 2, ஸ்ரீவில்லிபுத்தூர் புள்ளிக்கான முயற்சி. அண்ணா சோனேஸ்வரி தேர்ட் ரைட்.
கோடாங்கிப்பட்டி 4 வெற்றி புள்ளிகளும் சத்தியமூர்த்தி நகர் 3 வெற்றி புள்ளியும்.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடங்கள்.
பி கிரவுண்ட்ல
சோலைச்சேரி 3, ஸ்ரீவில்லிபுத்தூர் 1. பி கிரவுண்ட் வாங்க. அடுத்த ரவுண்டு பல்லவட்டி மதுரை வாங்கப்பா. உடனே உள்ள மேட்ச் முடிஞ்சுச்சு.
அண்ணே ஏ கிரவுண்டுக்கு அடுத்து பாரப்பட்டி நாயக்கப்பட்டி வாங்கப்பா, உள்ள வாங்கப்பா.
பாஸ்கி
அண்ணா வாங்க பல்லவட்டி மேட்ச் முடிஞ்சு வாங்க, உள்ள வாங்க. ஏமா சோலைச்சேரி 3, ஸ்ரீவில்லிபுத்தூர் 1.
கடைசி 3 நிமிடம் ஏ கிரவுண்டு.
கடைசி 4 கிரவுண்ட்ல கடைசி கவனத்திற்கு
பி கிரவுண்ட்ல கடைசி 4 நிமிட ஆட்டம்.
இரண்டு கவனத்திற்கு கடைசி 4 பி கிரவுண்ட்.
கோடாங்கிப்பட்டி 4, சத்தியமூர்த்தி நகர் 3.
அண்ணே வாங்கண்ணே, Pallavatti APK Madurai.
Solaicheri 3,
Sathyamoorthy Nagar third raid.
Srivilliputhur.
Third raid Kodaipatti third raid.
ஆடி ஆடி அன்பா டைம் ஆடியா.
அண்ணே ஏ கிரவுண்ட்ல பாறைப்பட்டி நாயக்கப்பட்டி வாப்பா. Kodaipatti third raid, third raid, third raid.
Sonaicheri third raid, 2 third raid Sonaicheri third raid.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடங்கள். சத்தியமூர்த்தி நகர் 5 வெற்றி புள்ளியிலும் கோடாங்கிப்பட்டி 4 வெற்றி புள்ளியிலும்.
ஏ நண்பா ஏற்க டைம் இல்லையா? நீங்க வீம்பு பண்ணிட்டு இருக்கீங்க அப்பா இருந்து.
அண்ணே வாணே, Pallavatti
ஏ நண்பா ஏற்க டைம் இல்லையா? நீங்க அப்பா இருந்து டைம் இங்கே லேட் பண்ணிட்டு இருக்கீங்க.
APK sports club Madurai.
அண்ணே பாறைப்பட்டி நாயக்கப்பட்டி ரவுண்டு முடிச்சே வந்துருண்ணே.
சோனைச்சேரி 4, ஸ்ரீவில்லிபுத்தூர் 1.
அண்ணே ஏ கிரவுண்டு வாணே, Parapatti Nayakkapatti.
Third raid third Srivilliputhur, Srivilliputhur third raid.
ஏ கிரவுண்ட்ல கடைசி ஒரு நிமிடம். வாணே பாரப்பட்டி நாயக்கப்பட்டி கோடாங்கிப்பட்டி 4, சத்தியமூர்த்தி நகர் 5.
மதுரை அண்ணே, பல்லவட்டி மதுரை வாணே.
கடைசி 2 நிமிடம். பி கிரவுண்ட்ல கடைசி 2 நிமிடம்பா. சோனேஸ்வரி 5, ஸ்ரீவில்லிபுத்தூர் 1. வாங்க மதுரை பல்லவ வாங்க உள்ள உடனே மேட்ச் முடிஞ்சு உள்ள வாங்க. மேட்ச் முடிஞ்சு உள்ள வாங்க.
ஏ லைன போடுற மணி.
பல்லவட்டி மதுரை. ஸ்ரீவில்லிபுத்தூர் 1, சோனேஸ்வரி 6.
6-5.
Favour of Kodangipatti. Kodangipatti third raid. 2 புள்ளிகள்.
கடைசி ஒரு நிமிடம்.
அண்ணே அண்ணே உட்காருண்ணே, அண்ணே உட்காரு.
கையில வச்சுக்கணே.
2.
Timer on பண்ணி.
Kodangipatti jersey number 2 first.
அண்ணே பல்லவட்டி Time இருக்காதுண்ணே கொஞ்சம்.
Sathyamoorthy Nagar 2000 jersey. Kodangipatti second raid jersey number 10. Jersey number 10.
கோடாங்கிப்பட்டி 4 வெற்றி புள்ளியிலும் சத்தியமூர்த்தி நகர் 1 வெற்றி புள்ளியிலும். Second raid Sathyamurthy Nagar jersey number 9.
2.
ஆடிய ஆட்டத்தில் கோடாங்கிப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றது.
பி கிரவுண்ட்ல 2 raid, third raid.